நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் வசனம் பதிமூன்று பதினான்கு. Exodus chapter fourteen verse thirteen and fourteen. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இந்த வசனம் மோசேயால இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சமுத்திரத்து முன்னாடி பாளையம் இறங்கின அவர்களுக்கு அந்த சிவந்த சமுத்திரத்தை கடந்து போகிறதற்கு வழி இல்லை, அது என்ன பண்றதுன்னு சொல்லி திகைத்து நிற்கிறாங்க. ஏன்னா பார்வோனுடைய சேனைகள் அவங்கள தொடர்ந்து பிடிக்க வருது. அடிமைத்தன வீடாகி எகிப்திலிருந்து மோசே ஜனங்களை மீட்டு வந்து நல்லபடியா நடத்தி கொண்டு வரும்போது இந்த சமுத்திரத்தையும் தேவன் பிளப்பார்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த இடத்துல தெரியாது. அவங்க புலம்புறாங்க, எங்களை வந்து இந்த வனாந்திரத்துல கொண்டு வந்து சாக பண்றதுக்காக கூட்டிட்டு வந்தீங்கலாம் கேக்குறாங்க. அப்படி கேட்கும் போது மோசே இந்த வசனத்தை ஜனங்களுக்கு சொல்றாங்க, பயப்படாதிருங்க, நீங்க நின்று கொண்டு இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கன்னு சொல்றாரு. அப்புறம் இன்னைக்கு அவங்க பாக்குற எகிப்தியரை இனி ஒரு நாளும் பார்க்க மாட்டீங்கன்னு சொல்றாரு. மோசேக்கும் கர்த்தர் அந்த இடத்துல என்ன காரியத்தை செய்ய போறாருன்னு தெரியாது. அதற்கு பின்னாடிதான் கர்த்தர் சொல்றாரு, அந்த அவர் வைத்திருக்கிற கோலை அந்த செங்கடல் முன்னாடி முன்பாக நீட்டும்படியா. அப்ப தேவன் செங்கடலை இரண்டா பிளக்கிறாரு. இந்த பகுதியை பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த செங்கடலை அவங்க கடந்து போறாங்க கால்நடையா. அந்த கடலை பிளந்த போது அவங்க அதன் வழியாக போறாங்க. அப்படி ஒரு பெரிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை தேவன் அங்க செய்யறாரு. அப்போ இந்த வார்த்தைகளை மோசே ஜனங்களுக்கு முதலாவதாக சொல்றாரு. தேவன் தனக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளை இஸ்ரவேலரை எப்படி பார்க்கிறாரு? யாத்திராகமம் நான்காவது அதிகாரத்துல வசனம் இருபத்தி ரெண்டுல பார்த்தோம்னா நமக்கு புரியும். அப்பொழுது நீ பார்வோனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்டபுத்திரன். அப்போ இங்க தெளிவா சொல்றாரு இல்லையா, இஸ்ரவேல் என் குமாரன், என் சேஷ்டபுத்திரன், என்ன எனக்கு ஆராதனை செய்யும்படி அவனை வந்து வழிவிட்டு அனுப்பு அப்படின்னு நீ போயிட்டு பார்வோன் இடத்துல சொல்லுன்னு சொல்லி மோசே கிட்ட சொல்றாரு இல்லையா. அப்ப இஸ்ரவேலர்கள் ஆண்டவரால தேர்ந்தெடுக்கப்பட்ட சிரேஷ்ட புத்திரர்களா, அதாவது முதல் பிறந்த பிள்ளையா, தேவனை ஆராதிக்கும்படி தேவன் தெரிந்து கொண்ட பிள்ளைகளா இருக்காங்கன்னு சொல்லிட்டு தேவன் தாமே இந்த வசனத்துல சொல்றாரு இல்லையா. அப்படி அந்த பிள்ளைகளை தேவன் பாதுகாக்காம விட்டுருவாரா? எத்தனையோ அதிசயங்களை செய்ததான், அதாவது பல வாதைகளை பார்வோனுடைய ஜனங்களுக்கும் பார்வோனுக்கும் வர வைத்து அதிலிருந்து தன்னுடைய ஜனங்களை விலக்கி பாதுகாத்து கூட்டிட்டு வந்த தேவன் இந்த சமுத்திரத்தின் முன்பாக அவங்கள விட்டு விடுவாரா? பார்வோன் சேனைகள் அவங்கள பிடிக்க தொடர்ந்து வந்தாலும் தேவன் அவங்களோட கூட இருந்து அவங்களுக்காக யுத்தம் பண்ணுவாருங்கிறது இங்க காண்பிக்கப்பட்டிருக்கு. பல நேரங்கள்ல பல அற்புதங்களை பார்த்தாலும் நமக்கு நம்மளுக்கு முன்பாக இருக்கிற இந்த செங்கடல் போன்ற பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம ஒரு திகைப்பும் பயமும் இருக்கும். அப்போ இந்த வசனத்தை தேவன் நமக்கு காண்பிக்கிறாரு. பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். நாம நின்று கொண்டு கர்த்தர் நமக்கு செய்ய போகிற பெரிதான காரியங்களை பார்க்க பண்ண போகிறாரு. கர்த்தருக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு மேய்ப்பராக இருந்த ஜனங்கள். அவங்க யுத்த வீரர்களோ இல்ல பெரிய பெரிய காரியங்களை செய்ய பழக்கப்பட்டவர்களோ இல்ல. ஆனா தேவனை நம்பி வந்த ஜனங்கள், தேவனை நம்பி வந்தவங்கள தேவன் விட்டு விடுவாரோ? அதே போலதான் இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கிற இஸ்ரவேலர்களாகிய நாம அவருடைய முதற்பேரான குமாரனுடைய ஆவிய நமக்குள்ள தந்திருக்கிறாரு. நம்மளை சுவிகார புத்திரர்களா தெரிந்து கொண்டாரு. நம்மையும் நம்முடைய கெப்பாசிட்டி என்ன, நாம இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கறத அவருக்கு தெரியும். நாம செய்ய வேண்டியதெல்லாம் அவரை விசுவாசிச்சு நாம நின்று கொண்டு அவர் நமக்கு செய்கிற ரட்சிப்பை பார்க்கும்படியா தேவன் இந்த வார்த்தைகளை காண்பிக்கிறாரு. நாம செய்ய வேண்டியது என்ன? பயப்படாம கர்த்தர் நமக்கு செய்யக்கூடிய பெரிய காரியங்களை நாம பார்க்க வேண்டியதுதான். அதை பார்த்து அவரை மகிமைப்படுத்துறது. இந்த பகுதியில இஸ்ரவேலர்கள் தேவனை பாடி துதிக்கிறத யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரத்துல பார்க்கலாம். அப்படி தேவனை துதிக்கிறதற்கும் அவரை புகழ்ந்து பாடுறதற்கும் நாம ரெடியா இருக்கிறதுக்கு கர்த்தர் நமக்கு முன்பாக ஒரு அற்புதத்தை நிகழ்த்த போறாருங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமா நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, செங்கடல் போன்ற பிரச்சனைகள் எங்கள் முன்பாக நின்றிருந்தாலும் நீங்கள் தெரிந்து கொண்ட பிள்ளைகள் நாங்கள் அல்லவோ தகப்பனே. உம்முடைய முதற்பேரான குமாரனுடைய ஆவியை எங்களுக்குள்ள வைத்து எங்களை சுவிகார புத்திரர்களாக தெரிந்து கொண்டவர் அல்லவோ ராஜா. அப்பா, நீங்க எங்களுக்கு செய்யும் பெரிய ரட்சிப்பை அப்பா நாங்கள் நின்று கொண்டு பார்க்க போகிற தயவிற்காய் நன்றி தகப்பனே. நீர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவர் ராஜா. அப்பா, நாங்க அமர்ந்திருந்து நீங்க எங்களுக்கு செய்ய போகிற யுத்தத்தை பார்க்க போகிற அந்த தயவிற்காய் நன்றி தகப்பனே. எங்களுக்கு முன்பாக இருக்கிற மகா பெரிய தேவனை நாங்கள் துதித்து மகிழ்ந்து பாட தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்ட போகிறதற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.